Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா பார்த்தீங்களான்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்களான்னா இது சிம்பிளாக இதை செய்து கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்டி வந்து ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருக்கீங்களோ அவங்க வந்து தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசியோ அப்படி இல்லைன்னா பச்சை அரிசியோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக நான் அடித்து எடுத்திருக்கேன். பாருங்க, நான் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி தான் வந்து நான் எடுத்திருக்கேங்க. பச்சரிசியாக இருந்தாலையும் பரவாயில்லை. இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது அளவுக்கு வேணுமோ அது அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நான் வந்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்க வந்து அப்படியே டைரக்டா போட்டு கூட செய்யலாம். அந்த மாதிரி செய்யும் போது இந்த மாதிரி நம்ம நொய் அரிசியை வந்து நம்ம செய்து சாப்பிட்டோம்னா சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க நீள நீளமா வந்து அரிசி எடுத்துட்டு பாயில் பண்ணிட்டு பண்ணீங்களான்னா அந்த டேஸ்ட் வந்து வேற விதமா இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளான முறையில நம்ம ஈஸியா வந்து செஞ்சிடலாம். இப்போ நம்ம அலசின தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இருக்கு. இதில் தண்ணி நல்லா காஞ்சி வர வரைக்கும் இது வந்து ஊறி வரட்டும். அப்போதான் நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும். அரிசி வந்து வர்றதுக்காக நம்ம ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த கப்பால தான் நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோம். இந்த கப்பால 4.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 4.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வந்து அதோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு சேர்க்கும் போது சீக்கிரமாவே அரிசி வந்து வந்துடும். நல்லா குழஞ்சி வந்துடும். நமக்கு அதை மாதிரி தான் வேணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா அரிசி வந்து கீழே தங்கிட்டு அடி பிடிக்கும்.
இடையிலேயே இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்குங்க. இது சீக்கிரமாவே வந்துடும். பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணிக்கும் அரிசிக்கும் கரெக்டா இருக்கு. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்குங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம எந்த கப்பால அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால வந்து நான் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீங்க நிறைய ஸ்வீட் சாப்பிட்றதா இருந்தா 2 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப வெள்ளம் கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சிருந்தோம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்குங்க. இந்த ஸ்வீட் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். சாப்பிட்றதே நமக்கு தெரியாது, அவ்வளவும் வழுக்கிட்டு போகும். அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க இது. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, அரிசி நம்ம சேர்த்து இருக்கிற வெள்ளெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் எந்த கப்பால அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் தான் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்பவே அருமையா இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு கொதிக்க விடலாம். பாருங்க, மேலே வந்து தெறிக்கும். அதனால வந்து நீங்க மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மேலே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி விட்டா மேலே வந்து தெறிக்காம இருக்கும். அதே சமயத்துல நீங்க வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, கீழே வந்து அடிப்பிடிக்காம இருக்கும். இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம ஓபன் பண்ணும்போது தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட வாசனைக்காக நான் வந்து ஏலக்காயும் சுக்கும் சேர்த்து நான் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமா நல்லா இருக்கும்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம ஃபைனலாக 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பொடியை வந்து தேங்காவை நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பம் தான் சேர்த்துக்கோங்க. சாப்பிடும் போது வாயில் அங்கங்கே அகப்படும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சுக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு வரட்டும். நெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. நான் முந்திரி பருப்பை இந்த மாதிரி பாதி பாதியாக உடச்சி எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமாக அது ஹை ஃப்ளேமில் வச்சா கருகி போயிடும். பாருங்க, பாதி அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் திராட்சை பழம் எடுத்து வச்சிருக்கேன், கிஸ்மிஸ் பழம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அந்த பழம் வந்து நல்லா வந்து உப்பி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, எல்லாம் வந்து நல்லா உப்பி வந்துடுச்சு. நம்ம இப்போ செய்து வச்சிருக்க ஸ்வீட்ல இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்பதான் வாசமா இருக்கும். அப்புறமா நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா வந்து நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.